திருச்சிற்றம்பலம். திருக்கோவையார் அடிகளார் செவிகள் போற்றி போற்றி. தொண்ணூத்தொம்போதாவது பாட்டு. இந்த வாய்ங்கிற எதுகையை வச்சு இந்த பாட்டில் அமைச்சிருப்பார். அந்தியின் வாய், மாலை நேரத்தில் வானம் தெளிவாக ஆரஞ்சு கலரில் இருக்கும், ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும், ரெட் கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். அந்தியின் வாய் அந்த நிறத்தில் சுவாமி இருக்கிறான். எழில் அம்பலம் ரொம்ப அழகாக இருக்கார் சுவாமி. அவருக்கு தான் எல்லா இடமும் சொந்தம். அவருக்கு சொந்தமான தங்க மலை பொன் வெற்பின் அந்த மலையைச் சேர்ந்த ஒரு இடத்துல பலாமர வரிசைய பந்தியின் வாய் வரிசையாக இருக்குது. அந்த வரிசையாக இருக்கிற பலாமரத்தில் கடுவன் அதை பறிக்கிறது. பறித்து கடுவன்கிறது ஆண் குரங்கு, மந்திக்கு பெண் குரங்குக்கு கொடுக்கறது, தேனில் தோச்சு கொடுக்கறது. தேனில் தோச்சு கொடுத்து முடிக்கும் போது ஓம்பும் வேர் அதை நல்லபடியாக பார்த்துக்கிறது. அந்த ஓம் அந்த சில சில வார்த்தைகள்லாம் அழகாக கொண்டு போவேன், ரைமிங்காக கொண்டு போவேன். ஓம்பம் யாரோட மலையில் இது? ஆன்மாவோட மலையில இந்த நடந்த நிகழ்ச்சியை தோழி சொல்கிறான். தோழி சொல்லிட்டு ஆன்மாட்ட சொல்லிட்டு சிலம்ப தலைவா நீ இப்போ என்ன பண்ணணும், அந்த மந்தி எப்படி மனம் கனிஞ்சு சாப்பிட்டுதோ தலைவியோட மனம் கனிய நீயே நான் உன்னோட கருத்தை எடுத்து சொல்லு, அப்பதான் அவ கேட்போ, அவ இசையும்படி அவள் விரும்பும்படி அவள் மனதுக்கு பொருந்தும்படி நீயே போய் சொல்லு அப்படிங்கிறதா கடைசி வார்த்தை. முந்தியின் வாய் மொழி நீயே மொழி. இந்த ரெண்டு வாரத்துல மொழி மொழின்னு வருது. மொழிங்கிறது டெல், இன்னொரு மொழிங்கிறது வேர்டு. இந்த ரெண்டு அர்த்தத்துல இந்த மொழியை வச்சு இந்த கடைசி வரியில் அமைச்சிருப்பார் அடிகளா. அவருடைய கருத்து என்னன்னா, ஆன்மாட்ட தோடி சொல்லி நீயே அவன் மொய்குடற்ற சொல்லு, அடர்த்தியான கூந்தலை உடைய அழகிய தலைவியிடம் உன் கருத்தை நீயே சொல்லு என்று மறுக்கிற மாதிரி அமைத்த பாடல். இதோட உள்நோக்கம் என்னன்னா, சுவாமி வருவார், எல்லா பாட்டிலையும் சுவாமி வருவார், தில்லையம்பலவர் வருவார். அவர் அவர் வந்து அகப்பொருளை பாடுன்னு தான் ஈசன் கேட்டார். இவர் அகப்பொருளையே ஈசனையே வச்சு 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 ஒவ்வொரு பாட்டையும் அமைச்சர் நம்ம அடிகளார் சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.